இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் A to Z படத்தோட தலைப்புல இருந்து மூலக்கதையும் வந்து அவர் தான், டைலாக்ஸ், பஞ்ச் டைலாக்ஸ், இப்படி எவ்வளவோ அவர் கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காரு. இத்தனை ஆண்டு காலம் அதை பற்றி அவர் வாயே திறக்கல. பலர் அதை பேசியிருக்காங்க. அந்த படத்தோட கோ ப்ரொடியூசராக இருந்த, சாரி எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக இருந்த PL Thenappan, director KS Ravikumar, Ramesh Khanna முக்கியமாக, இவங்கெல்லாம் வந்து பல இடங்களில் பல சம்பவங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வேற. ஆனால் ரஜினி சார் மனசுக்குள்ள வச்சிருந்த பல சம்பவங்களை வந்து இந்த 36 நிமிட வீடியோவில் சொல்லியிருக்கார். மிகச்சிறப்பான ஒரு பதிவு அது, வீடியோ பதிவு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு படத்துக்கும் தலைவர்கிட்ட இந்த வீடியோ போயிட்டு வாங்கி வெளியிடுங்க சௌந்தர்யா அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய கோரிக்கை. ஏன்னா இந்த மாதிரி படங்கள் மறக்க முடியாதவை. இப்போ இந்த படம் சந்திரமுகி, சிவாஜி அல்லது பாபா, பாபா பத்தி அவர் நிறைய பேசியிருக்காரு. திரும்ப கூட ஒரு முறை, ஏன்னா மேக்கிங் வீடியோ ஒன்று வச்சிருக்காங்க பாபாவுக்கு, அதை கூட வந்து திரும்ப வெளியிடலாம். இந்த முத்து, அதே போல பாஷா, இதுக்கெல்லாம் வந்து பின்னணியில ரஜினி சாருடைய பங்களிப்பு, ரஜினி சார் அந்த படங்கள் பற்றி அவருடைய நினைவுகளை சௌந்தர்யா அவர்கள் திரும்ப இந்த மாதிரி வீடியோக்களை எடுத்து வெளியிட்டா இன்னும் நல்லா இருக்கும். இப்போ இந்த